ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இது Ungal Sheela's Diary. நான் உங்கள் ஷீலா. என்னோடய டெய்லி ரொட்டீன் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் 6:50 ஆயிடுச்சு. என் கிச்சனை மொதல் நாளே இப்படி தான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்திருந்தேன். அப்போ தான் எழுந்திரிச்சு நமக்கு வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு ஹைட்ராபாத் ஸ்டைலில் எக் பிளான்ட் வச்சு ஒரு கிரேவியும் புடலங்காய் பொரியலும் பண்ண போகிறேன். என் பையனுக்கு வந்து 7:45க்கு வேன் வந்துடும். இன்னும் ஒரு 1 ஹவருக்குள்ளார நான் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி ஆகணும். இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னாக்கா, ஒரு மிக்சி ஜாரில் தேங்காவும் மிளகாவும் ஃபஸ்ட்டு ரன் பண்ணிக்க போகிறேன். நல்லா ரன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிளகா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், மல்லி, அப்புறம் கசகசா, நிலக்கடலை இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக ரன் பண்ணிக்க போகிறேன். அதோட மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்க போகிறேன். மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரன் பண்ணிவிட்டு எடுத்துக்க போகிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்டைல் வந்துட்டு. இதுக்கு தக்காளி சேர்க்க வேணாம். நம்ம தக்காளி சேர்க்காம வெறும் புளி தண்ணி மட்டும் லாஸ்ட்டாக ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி சேர்த்தாக்க ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது என்னோடய ஃப்ரெண்டு தான், ஒரு ஹைதராபாத் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிலக்கடலையும் கசகசா சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவரே தனியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் சத்து மாவு அரைக்கிற வேலையும் அதுக்கப்புறம் வந்துட்டு herbal பாத் பவுடர் அரைக்கிற வேலையும் இருக்குது. அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி முடிச்சுட்டு தான் அதுக்கு நான் ரெடி பண்ண போகிறேன். இதோட கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் எப்போதும் சீக்கிரமாக ஏந்திரிக்கணும். சீக்கிரமாக ஏந்திரிச்சேன்னாக்கா கொஞ்சம் வந்து ப்ளசண்ட்டாக வேலை செய்யலாம். இன்னும் 1 ஹவர் தான் இருக்குது. அதுக்குள்ளார அவனுக்கு நான் லன்ச் பேக் பண்ணணும். அதனால தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சிட்ருக்கேன். இந்த வீடியோ கொஞ்சம் வந்து ஷேக் ஆகி எடுத்திருக்கேன் நான். அடுத்து ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நிறைய நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நிறைய ஊற்றுனதுக்கு கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து வெந்தயம், இது மூணுத்தையும் தாளிச்சிக்கணும். தாளிச்சிட்டு வெட்டி வச்சுருக்கிற கத்திரிக்காய், கொஞ்சம் பெருங்காயம் தாளிக்கணும். அதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகிற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இது புடலங்காய் பொரியலுக்காக சைடில் எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணுறதுக்கு. நல்லா நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுலேயும் திரும்ப உப்பு சேர்க்க போகிறோம். அந்த மசாலா பேஸ்ட் இருக்குது இல்லையா, அது எல்லாத்தையும் இதில் ஊற்றிக்க போகிறேன். இதில் என்னென்னா தேங்காய், மிளகா, மல்லி, மிளகு, ஜீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, நிலக்கடலை, கசகசா எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து அரைச்சி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் புளி தண்ணியும் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் மல்லித்தழையை ஊற்றுனிங்கன்னா ரெடி ஆகிடும்.
புடலங்காய் பொரியல் பண்ண முடியல, அதனால் அவனுக்கு முறுக்கு தான் வச்சுருக்கேன். நான் எப்போதும் வந்து இந்த மாதிரி பேக்கெட் ஸ்நாக்ஸ் எப்போதும் அவனுக்கு வந்து நான் வைக்க மாட்டேன். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அதனால் பேக்கெட் ஸ்நாக்ஸ் வச்சுருக்கேன். 7:40 ஆகிடுச்சு. கரெக்டாக பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கிளாஸ் ஜார்ஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுருக்கேன். சைட் பை சைடு அப்படியே வந்து ரவா தோசை ஊற்றிருக்கேன். ரவா தோசை கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு. அது ரொம்ப பொறுமையாக ஊற்றணும், அப்படி இல்லைனாக்கா இந்த மாதிரி ஆகிடும். அது ரவா தோசைக்கு மாவு கரைச்சி வச்சுருந்தது. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்துட்டு சாதம், கத்திரிக்காய் கிரேவி, தயிர். இது வந்து நேற்று வச்ச கல்யாண சாம்பார், பரங்கிக்காய் கல்யாண சாம்பார், அப்புறம் புடலங்காய் பொரியல், எனக்கு கொஞ்சம் பழைய சாதம். அதுக்கப்புறம் வந்துட்டு சத்து மாவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சத்து மாவுக்கு வந்து மொத்தம் 23 ஐட்டம்ஸ் போடுவேன். மில்லட்ஸ்லாம் சேர்த்து அரைக்கிற சத்து மாவு தான் இது. அதனால் இது 6 மந்த்ஸ் குழந்தைங்கலேருந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா மில்லட்ஸுங்கிறதுனால எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ஏன்னா டயபெட்டிஸும் சாப்பிட்லாம், எல்லாருமே எடுத்துக்கலாம். காலையில் வந்து மேக்ஸிமம் நம்ம வெள்ளை பொருளில் இருக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மில்லட்ஸில் எடுக்கிறது ரொம்ப நல்லது. அது ஒவ்வொன்றா வறுத்து அரைச்சி வறுத்துட்டு ஒரு பவுலில் கொட்டி வச்சுருந்தேன். இது வந்து herbal பாத் பவுடருக்கு. இதுவும் வந்துட்டு நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இதுவும் நீங்கள் அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயும் ஒரு 10 பொருள் என்னமோ சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, பாதாம், வெந்தயம், பூலாங்கிழங்கு அது மாதிரி சேர்த்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.
herbal பாத் பவுடருக்கு வந்து ஆவாரம்பூ, கஸ்தூரி மஞ்சள், பூலான்கிழங்கு, கோரக்கிழங்கு, வெட்டி வேர், சம்மங்கி விதை, மகிழம்பூ, வேப்பிலை பவுட்ரு, பாசிப்பயிறு, வெந்தயம், ரோஜாப்பூ இதழ், ஆரஞ்சு தோல், கடலைப்பருப்பு, பாதாம் இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you, bye.